ஸோ வாட்ஸ்அப் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட திருவண்ணாமலை மாவட்டம் சேக்போட் வட்டம் இங்கே நரசிங்கபுரம்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழங்காலத்து சிவன் கோயில் ஒன்று ரொம்பவும் ரொம்பவும் சொல்ல முடியாது, பராமரிக்காமல் விட்டதுனால ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருக்குது. அந்த கோயிலை இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஆனால் கோயிலெலாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. சிற்பங்கள், தூண்கள் எல்லாம் சிற்பங்கள் அத்தனை ஒரு அழகாக இருக்குது. முறையான முறையில் பராமரிச்சிருந்தால் இந்த கோயில் இப்போவும் வந்துட்டு பயங்கரமாக இருந்திருக்கும். காட்டுறேன் பாருங்கள் கோயிலை. ம் இப்படி இடிஞ்ச நிலையில் இருக்குது, இடிஞ்சிருக்கே அப்படின்றேன்.
ஏம்மா? ஆ, இஞ்சி தான் போய் பாயாஞ்சி எனக்கே கேட்க தெரியாது. அந்த மாதிரி அளவு அது பாயாஞ்சி போய்.
ரொம்ப உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அப்படி தான் இருக்கா?
ஆ, அது நடுப்புற குளம், அது ஆழம் இருக்கும்.
அது குளங்களா? ம்
ஆ, அது நல்லா துண்டு போச்சு.
சரிங்கய்யா, நன்றிங்கய்யா.
ம்.
ம் பார்த்தீங்கன்னா பாருங்க, கோவிலுக்கு உள்ளே வந்தோடனே பாருங்கள் சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். தூண்கள் எல்லாமே ஃபுல்லாக தூண்கள் தான். இது வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த இடம் வந்துட்டு குளமாக இருந்து தான். இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து குளமாக இருந்திருக்கு. கால காலப்போக்கில் எல்லாம் ஃபுல்லாக மூடி இதாக இருக்குது எல்லாமே ஃபுல்லாக. பாருங்கள் இந்த சிற்பங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ இப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதா இதெல்லாம் பாருங்கள். இத்தகைய சிற்பங்கள் வந்துட்டு இப்போ நம்மளால் அதை வடிவமைக்க முடியுமான்னு கேட்டால் முடியாதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் வந்துட்டு இப்போ யாருமே வந்துட்டு இதை வணங்குறதே கிடையாது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் ஊருக்கு எப்படி சொல்கிறது, எல்லாம் தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் ஏகப்பட்டது இங்கே கிடக்குது பார்த்தீங்களா. இதோ ஒரு கோவில் வ கோவில் வந்து வணங்குற நிலமையில இருந்தால் இந்த மாதிரி பொருட்கள் உள்ளே இருந்திருக்குமா? அதுதான் இப்போ கேள்வி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்குள்ளே எத்தகைய பெரிய பாம்பு புத்து இருந்திருக்கு பாருங்கள். ஸோ இதனாலேயே ஊர் மக்கள் இதுக்குள்ளே வரலையா என்னமோ தெரியல வணங்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பாம்பு புத்து இருந்திருக்கு, இப்போது இதாக இருக்குது பாருங்கள்.
இந்த கற்கள் இதெல்லாம் உளுந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே. பாருங்க, ஒரு மனிதன் வந்து அந்த தாயோட கருவறையில் எப்படி இருப்பாங்க சேம் அதே மாதிரி வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு கால் எங்கே இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்களா? எல்லாம் அப்பத்திய காலகட்டங்களே அவ்வளோ இதுவாக அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? சிவபெருமான் பாருங்கள், நந்தி, பலிபீடம் எல்லாம் வச்சு அவ்வளோ ஒரு அழகாக வச்சு வணங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போது ரீசெண்டாக ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வணங்கிட்டு இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மற்ற யாரும் பெருசாக வந்து வணங்குறதில்ல. இப்படி பார்க்கும்போது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்குள்ளே ஒரு மீன் சின்னம் இருக்குது, அதை காட்டுறேன் பாருங்கள். இறைவன் வந்து உருவங்கள் வந்து சிறுசோ பெருசோ முக்கியம் இல்லைங்க, இறைவன் தாங்க பெரியவர். நான் இவருக்கு மேலே ஒரு கடவுள் வேணுமா இங்கே சொல்லுங்கள். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகா இப்போயே அந்த அளவுக்கு இருக்குன்னா, இது வந்து இந்த புத்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த நிலமையில அந்த இடத்துல எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். உள்ளே நிற்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, என்ன இருக்குமோ எது இருக்குமோன்னு. இருந்தாலும் இறைவன் மேலே இருக்க நம்பிக்கையே ஒரு இதுவால் இப்படி நின்றுட்டுருக்கேன் பாருங்கள். ஒரு மரம் வந்து எத்தகைய பெருசாக வளர்ந்து இந்த கோவிலையே அந்த கற்கள் எல்லாம் பிளந்துட்டு மேலே போயிருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது கருவறை இருந்திருக்கு. இங்கே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவன் இருந்திருக்காரு. நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், அந்த இடத்துல சிவன், இந்த இடத்துல குளம், அப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் நாளடைவில் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்மா எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. அப்புறம் அந்த காலத்தில் எத்தனை சிறப்பாக இருந்திருப்பார், எந்த அளவுக்கு வந்து வணங்கியிருப்பாங்க, எவ்வளோ சிவன் மேலே ஒரு அன்பு இருந்தால் இந்த மாதிரி வடிவமைச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இரட்டை மீன் சின்னம். மீன் சின்னம்னாலே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தாங்க கருவறை இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்துல சிவபெருமான், இந்த இடத்துல குளம், அப்படி இருந்ததான் எந்த அளவுக்கு பெருமையாக இந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இப்படி பார்க்கும்போது ரொம்பவும் ஒரு மனவேதனை. அந்த இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் பார்த்துங்களேன், இதெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இடிஞ்சு விழுகிற நிலமையில இருக்குங்க கோவிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஆனால் இன்னும் இப்போ கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில முறையான முறையில் அதை பராமரித்த ஆட்கள் வந்துட்டு முன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து மீட்டு மீட்டு எடுக்கலாம். பாருங்கள், அந்த காலகட்டங்களில் இந்த கோயிலுக்குள்ளே ஒரு ஒரு மண்ணு கூட இல்லாமல் கிட்டத்தட்ட எல்லாம் அந்த அளவுக்கு கோவில்னாலே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், சுத்தபத்தமாக கூட்டி பெருக்கி அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போது இந்த அளவுக்கு தேவையற்ற பொருட்கள், மண்கள், குப்பைகள்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்குங்க.
என்ன எப்படி இருந்தாலும் இறைவன் வந்து அங்கே இருக்கார். இறைவனை வந்துட்டு இந்த மாதிரி பார்க்குறதப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா யாரும் வந்து இங்கே வணங்க அவரை வண யாரும் வணங்குறதில்ல அப்படின்றது தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இதெல்லாம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி குப்பைகளை வைப்போமா நம்ம? சொல்லுங்கள். அது எப்படி ஒரு கோவில்கள் இந்த மாதிரி பாழடைஞ்சிருந்தாலோ ஏதாவது வணங்காமல் இருந்தாலும் கொண்டு வந்து அசால்ட்டாக அந்த மாதிரி வச்சுட்டு போயிடுறாங்க. அது எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி குப்பைகளை வந்து வைக்க விட்ருவோமா? கோவில்களும் கிட்டத்தட்ட நம்ம வீடு மாதிரி தானே. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குங்க. வார்த்தைகள் வரமாட்டேங்குது. இந்த நிலமையில அவரை வந்துட்டு அவரை வந்துட்டு இந்த நிலமையில பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன பேசணும் என்னன்றது வார்த்தைகள் வரல. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கு உள்ள. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம மன்னர்களை வந்துட்டு வணங்கியிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு குளமாக இருந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு குளத்தின் நிலைமை பாருங்கள். இப்போது நம்ம இப்போவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல நம்ம ஆறுகள், குளங்கள், குட்டைகள் இருந்த இடம்லாம் இந்த மாதிரி தாங்க இருக்குது. அது வெளியில தான் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயும் அந்த மாதிரி தாங்க இருக்குது. பார்த்தீங்களா, இந்த கற்கள்லாம் எடுத்து வச்சு வடிவமைச்சு இதை கட்டமைப்பு பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் அசால்ட்டாக அதை வந்துட்டு அப்படியே ஏதோ ஒரு இதில் விட்டுட்ருக்கோம் நம்மலாம். இந்த மாதிரி இதை வந்துட்டு திரும்ப நம்ம இதை சீரமைக்கிறதுக்கே வந்துட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுங்களா? பார்த்தீங்கன்னா தெரிவார் இறைவன் எந்த நிலைமையில இருக்கார் என்னன்னு சொல்லிட்டு. எத்தனையோ இடங்கள் திருவண்ணாமலை மாவட்டம்னாலே வந்துட்டு சிவன் தான். சிவனை பார்க்க எத்தனையோ ஊர்கள்லேருந்து எத்தனையோ மாவட்டங்கள், ஊர்கள், வெளிநா ஃபாரினர்ஸ் கூட வந்துட்டு இருக்காங்க. நான் அப்படி இருந்தும் ஒரு சில இடங்கள்ல அவர் இந்த மாதிரி பார்க்கும்போது எவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு உணர்வாளர்னா ஒரு சிவன் சிவன் மேலே உள்ள ஒரு அன்பால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. கூடிய விரைவில் இந்த மாதிரி இருக்க சிவலிங்கங்களோட நிலை மாறணும். ஏன்னா அவர் இல்லாமல் நம்ம கிடையாது. நம்ம அவர் நினச்சாருன்னா நம்மலாம் வந்துட்டு இப்படின்றதுக்குள்ளே காணாமல் போயிடுவோம். ஆனால் நம்ம அவரை எந்த நிலைமையில விட்டுட்ருக்கோம் பாருங்கள். கூடிய விரைவில் இந்த கோயில்களுக்கு ஏதாவது இந்த காணொலி மூலியமாக வெளியே தெரியப்படுத்தி ஷேர் பண்ணி மக்களுக்கு தெரிய வைங்க இந்த மாதிரி கோயில்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த காணொலிகளை பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் முன் வந்து யாராவது ஒருத்தர் பண்ணாங்கன்னா கூட நல்லது தான். நம்மளுக்காக பண்ணாட்டியும் இந்த இறைவனுக்காக கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் பண்ணாங்கன்னா அது பெரிய விஷயம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை வெளியே தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சேக்பேட்டு வட்டம் நரசிங்கபுரம்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் தான் இருக்குது இந்த கோவில். நன்றி.